இருண்ட ஆழத்திலிருந்து, தீயில்லா நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டான் இப்லீஸ். அவன் வெறும் ஒரு படைப்பு அல்ல, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களில் ஒருவனாக இருந்தான். பிறகு அல்லாஹ் தனது மகத்தான படைப்பான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். வானவர்கள் அனைவருக்கும் ஆதமுக்கு சுஜூது செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டான். அவர்கள் அனைவரும் பணிந்தார்கள், ஒருவனைத் தவிர. ஆம், இப்லீஸ் தான் அவன். நான் நெருப்பாலானவன், அவன் களிமண்ணால் ஆனவன். நான் அவனை விட சிறந்தவன் என்ற அகம்பாவம் அவன் இதயத்தை நிறைத்தது. அந்த ஒரே ஒரு கணம், அந்த பெருமையின் தீப்பொறி அவனை அல்லாஹ்வின் அருளிலிருந்து தூரமாக்கியது. சொர்க்கத்திலிருந்து அவன் வெளியேற்றப்பட்டான். இது வெறும் ஒரு கதை அல்ல, இது ஒரு பாடம். அகம்பாவம் அதுதான் அழிவின் தொடக்கம். அது நம்மை அல்லாஹ்வின் கருணையிலிருந்து விலக்கிவிடும். பணிவுதான் இறை நம்பிக்கையின் ஆணிவேர். இந்த உண்மையை உணர்ந்து பெருமையின் பிடியிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இஸ்லாமிய கதைகளுக்கு எங்களைத் தொடர்ந்து பின்பற்றுங்கள். நன்றி.